வாரந்தோறும் சனி ஞாயிறு கிழமைகளில் பரபரப்பாக பேசப்பட்டு வரும் தகவல் குறித்து சம்பந்தப்பட்ட நபர்களின் பேட்டியை வெளியிட்டு வருகிறது தந்தி டிவி தொலைக்காட்சி. அதேபோல் இன்று இரவு 9 மணிக்கு மறைந்த ஜெயலலிதாவின் உறவினர் தீபாவின் பேட்டி வெளிவருவதாக விளம்பரம் செய்து வந்தது தந்தி டிவி தொலைக்காட்சி. அரசியலுக்கு நிச்சயம் வருவேன், அத்தை விட்டு சென்ற வெற்றிடத்தை நிச்சயம் நிரப்புவேன் என அந்த விளம்பரத்தில் தீபா தெரிவித்திருந்தார். பரபரப்பான தகவலாக இருக்கும் என மக்கள் எதிர்பார்த்து வந்தனர். அரசியல் பிரமுகர்கள் உட்பட பலரும் பரபரப்பாக எதிர்பார்த்து வந்த அந்த பேட்டி அறிவிக்கப்பட்ட நேரத்தில் வெளியிடப்படவில்லை. தொலைக்காட்சி நிர்வாகம் சார்பில் என்ன காரணம் என தகவல் சொல்லப்படவில்லை. எனவே இந்த நிகழ்ச்சியை வெளியிடக்கூடாது என ஏதாவது மிரட்டல் சென்றிருக்குமோ என தந்தி டிவி பார்வையாளர்கள் சந்தேகப்படுகின்றனர். என்ன காரணமாக இருந்தாலும் அதை மக்களுக்கு நிச்சயம் தந்தி டிவி தெரியப்படுத்தி இருக்க வேண்டும். விளம்பரம் செய்துவிட்டு பிறகு ஒளிபரப்பாமல் இருப்பது மக்கள் மத்தியில் பல சந்தேகங்கள் உருவாக வழிவகுக்கும். இதுபோல மேலும் பல சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள bioscope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.